வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக நல்லா சாஃப்டாக ஜூஸியான பட்டன் பாதுஷா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் வாங்குற மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, இவ்வளோ நல்லா ஜூஸியாகவும் இருக்குது. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாதுஷா பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். எல்லா பொருளையுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பால் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் டால்டா கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்துட்டு அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, அரை டீஸ்பூன் உப்பு, அது கூடவே நல்லா டேஸ்ட் நம்ம பொரித்து எடுக்கும்போது நல்லா கலர் கொடுக்கறதுக்காக 2 டீஸ்பூன் சர்க்கரை. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கையால் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பார்க்கும்போது தயிர் தனியாக தெரியுது பாருங்கள். இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா சாஃப்டான க்ரீமியாக வரும். அது வரைக்கும் கையால் அந்த மாதிரி லேசாக ஒரு 5 நிமிஷத்துக்கு பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையாக வந்துடும். இப்போ பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக அப்படி க்ரீமியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு இதில் அதே கப்பால் 2 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பால் மைதா அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த 2 கப் மைதாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மைதாவை சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அந்த தயிர் நெய்யிலேயே எந்த அளவுக்கு பிசைய முடியும் பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. அந்த தயிர் நெய்யிலேயே இந்த அளவுக்கு சேர்ந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு பிசைஞ்சிக்கிட்டேன். பத்தலை, மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மொத்தமாகவே சேர்த்து இதுக்கு ஒரு 2லேருந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருப்பேன். அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி சாஃப்டான மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம கை வச்சு அழுத்தும் போது லேசாகவே அழுந்தி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த மாவை மூடி வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. மாவு இன்னுமே நமக்கு நல்லா சாஃப்டாகி வரும். அப்போ தான் நமக்கு பாதுஷாவுமே சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் பிசைஞ்சு வச்சுருந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் இன்னும் எவ்வளோ நல்லா சாஃப்டாகிடுச்சுன்னு. இப்போ இந்த மாவில் நீங்கள் பெரிய பாதுஷாவாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பட்டன் பாதுஷா மினி பாதுஷாக்கெலாம் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன லெமனை விட சின்ன சைஸில் தான் நான் மாவு எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி சுற்றின மாதிரி உருட்டிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. லேசாக வச்சு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் ஒரு மாதிரி சுழண்டு வரும். அந்த ஷேப்பில் தான் நமக்கு பாதுஷா பண்ணணும். இப்போ இந்த மாதிரி சுற்றிட்டு லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. லைட்டாக அழுத்திட்டு ஒரு விரல் வச்சு அடி சைடில் ஓட்டை வரக்கூடாது, அப்படி மேலே லேசாக ஓட்டை மாதிரி போட்டுக்கணும். இதே மாதிரியே செய்துக்கலாம். இப்போ இன்னும் ஒன்றுமே செய்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு அப்படியே ஒரே சைடு தான் நம்ம சுற்றி எடுக்கணும். இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு லைட்டாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க.
இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவுமே நம்ம செய்து எடுத்துக்கலாம். நான் எடுத்திருந்த அந்த 2 கப் மாவு ஃபுல்லாகவே இது மாதிரி செய்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் 1.75 கப், நம்ம 2 கப் மாவு எடுத்திருந்தோம், அதுக்கு 1.75 கப் சர்க்கரை சரியாக இருக்கும். அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு நம்ம சர்க்கரை பாகு பதம்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். பிசு பிசுப்பு தன்மை வந்துச்சுன்னா போதும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதித்து வந்த பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை வரணும். அது வரைக்கும் வந்தால் போதும். இப்போ சர்க்கரை பார்த்தீங்கன்னா கரைஞ்சி கொதித்து வருது. இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்காக குங்குமப்பூ சேர்த்துக்கிற கலரும் கிடைக்கும் நமக்கு. உங்களுக்கு குங்குமப்பூ உங்ககிட்ட இல்லைன்னா விட்டுருங்க, ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுட்டு நீங்கள் கையில் லைட்டாக எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கை அப்படி ரொம்ப நமக்கு பிசு பிசுப்பு தன்மை வரும். குலோப் ஜாமை விட அடுத்த பதம் இது பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பாக இருக்குது பாருங்கள். இந்த பதம் வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரை பாகை அப்படியே எடுத்து வச்சுடுங்க. சர்க்கரை பாகு அப்படி நமக்கு சூடாகவே இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கோம் பொரித்து எடுக்கிறதுக்காக. இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ அடுப்பில் கொஞ்சம் லேசான சூடில் தான் எண்ணெய் இருக்குது. இந்த மாதிரி லேசான சூடில் இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சதை போட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா காய விட்டுட்டிங்கன்னா நமக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துடும். உள்ளே எல்லாம் வேகாது, மேலேயுமே கலர் மாறிடும். இந்த மாதிரி மிதமான சூட்டில் சிம்லையே வச்சு நம்ம வேக வைக்கும்போது தான் உள்ளுக்குள்ளேயுமே வெந்து வரும். நல்லா கோல்டன் கலரில், அதே சமயத்தில் சாஃப்டாக நமக்கு வெந்து வரும். அதனால் சிம்லையே வச்சு வேக விட்டுக்கோங்க. போட்ட உடனே கலந்து விடாமல் இது மாதிரி கொஞ்சம் வெந்துட்டு மேலே எழும்பி வரும், லேசாக கலர் மாறிட்டு. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு அப்படியே கலந்து விட்டு கலந்து விட்டு இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வெந்திருக்கு, உள்ளுக்குள்ளேயுமே நல்லா வெந்திருக்கும். அதே சமயத்தில் கிறிஸ்பியாக இல்லை, நல்லா கோல்டன் கலரை ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் சூடாக இருக்கிறதால நான் மறுபடியும் சூடுபடுத்தலை, அப்படியே நம்ம ஃப்ரை பண்ண பாதுஷாவை இதில் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த சர்க்கரை பாகு ஆறிடுச்சுன்னா லேசாக கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு வர்ற மாதிரி சூடுபடுத்திட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாதுஷாவை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் இந்த ஜீராவில் ஊறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் ஊற விட வேண்டாம், ஒரு 5-6 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லாவே ஊறி இருக்கும். ஜீராவை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த பாதுஷா பாருங்கள் எவ்வளோ நல்லா ஜூஸியாக தெரியுதுன்ட்டு. அதை வெளியில் எடுத்துட்டு மறுபடியும் ரெண்டாவது டைம் போட்டு ஃப்ரை பண்ண அந்த பாதுஷாவை சேர்த்து இதையுமே ஒரு 5-6 நிமிஷத்துக்கு ஊற விட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான ஜூஸியாக சாஃப்டான mini பாதுஷா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.